ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய பார்லிமெண்ட்டை கலைத்து குவைத்தினுடைய மன்னர் உத்தரவு போட்டிருக்காங்க. குவைத்தில் இப்போ தான் ஃபேமிலி விசா வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருந்துச்சு. குவைத்திற்கு இது ஒரு நல்ல காலமாக கூட இருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த புதிய மன்னரும் சரி, புதிய பிரதமரும் சரி, முடிவுகளை வந்து வெளிநாட்டவர்களுக்கு சாதகமாகவே வந்து எடுக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தற்பொழுது இருக்குது சூழ்நிலை. ஸோ புதிய இனிமேல் ஒரு தேர்தல் நடத்தி புதிய கவர்மெண்ட் உருவானாலுமே இப்போ இருக்கக்கூடிய மன்னராலையும் இப்போ இருக்கக்கூடிய பிரதமராலையும் மீண்டும் குவைத்தில் வெளிநாட்டவர்களுக்கான புதிய புதிய சட்டங்கள் நமக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா குவைத்தினுடைய எம்பிக்கள் சிலர் வந்து இந்த ஃபேமிலி விசா ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கிறது எதற்கு, நம்முடைய நாட்டிற்கும் நம்முடைய நாட்டு மக்களுக்கும் இதில் ஏதாவது பயன் இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது இருந்து நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த ஃபேமிலி விசா ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. குவைத்தினுடைய பார்லிமெண்ட்டை தற்பொழுது கலைச்சிருக்கிறதால இனிமேல் வந்து இப்போ என்ன நடைமுறை இருக்கோ ஃபேமிலி விசாவில் அது தொடர்ந்து தொடர்ந்து இருக்கும். அதே மாதிரி புதிய கவர்மெண்ட் அமைப்பது வரைக்கும் அதில் எந்த ஒரு மாற்றமுமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ ரொம்பவே இது ஒரு குவைத்தில் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி தான். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து பாருங்கள். நிறைய குவைத்தினுடைய முக்கியமான செய்திகள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல்ல நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடுவோம். குவைத்தில் வந்து ஃபேமிலி விசா என்னுடைய குழந்தைகளுக்கு எடுத்து அவர்களை நான் ஸ்கூலில் வந்து சேர்க்க முடியுமா அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்கீங்க. டிபெண்ட் விசா நீங்கள் 800 தினார் சம்பளம் வாங்கி உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய மனைவி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாரீங்க அப்படின்னா அவர்களுக்கு என்ன வேணாலும் குவைத்தில் வந்து செய்ய முடியும். அதாவது அவர்களை ஸ்கூலில் சேர்த்துக்கலாம், அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. விசா வந்து தடை செய்திருந்தாங்க. அதே நேரத்தில் விசாவில் ஏதாவது மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்படி எதுவுமே வந்து பண்ணலை. ஸோ குவைத்திற்கு அழைச்சிட்டு வரக்கூடிய உங்களுடைய குழந்தைகளை தாராளமாக ஸ்கூலில் வந்து சேர்க்க முடியும். அதே நேரத்தில் ஃபேமிலி விசிட் விசாவில் நாம் கூட்டிகிட்டு வரோம், ஒரு 2 மாதம் 3 மாதம் இருப்பதற்காக கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னா அதில் வந்து உங்களுடைய மனைவிகளை குழந்தைகளை ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷனில் சேர்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து விசிட் விசா மாதிரி தான். 3 மாதம் விசா 4 மாதம் விசா எக்ஸ்டெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும். டிபெண்ட் விசா அப்படிங்கிறது நாம் பெர்மனெண்ட்டாக ஃபேமிலியை இங்கே தங்க வைப்பதற்கான ஒரு விசா. அந்த விசா எடுத்தவங்க தாராளமாக அவர்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்க முடியும். அடுத்து குவைத்தில் நாம் கம்பெனியில் வேலை பார்க்கும் பொழுது கம்பெனியை ஏமாற்றி பணத்தை எதையாவது திருடிட்டு சொந்த நாட்டிற்கு போயிட்டோம்னா நம்மளை பிடிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறது தப்பு. குவைத்தில் ஒரு எகிப்து நாட்டவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஸ்கூல் ரிலேட்டடான ஒர்க்கில் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் தினாரை வந்து ஆட்டையை போட்டு போயிருக்காப்புல. அதற்கு பிறகு அவர் துபாய்க்கு போயிட்டாங்க. அதாவது அவங்க சொந்த நாட்டிற்கு இந்த மாதிரி திருடிட்டு போயிட்டு துபாய்க்கு வந்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து குவைத்து வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ இன்டர்போல் உதவியோட அந்த நபரை துபாயில் வச்சு தூக்கியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இருந்துக்கிட்டு தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி திருடணும், கம்பெனி சொத்தை அபகரிக்கணும், பொது சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறவங்க திருந்திக்கோங்க.
நீங்கள் எந்த நாட்டிற்கு போனாலும் சரி, இன்டர்போலினுடைய உதவியோடு உங்களை வந்து எங்கே இருந்தாலும் தூக்கிடும் குவைத்தினுடைய போலீஸ். ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்ததாக அடுத்த மாதம் ரமலான் ஆரம்பிக்க இருக்குது. இதில் வந்து 8 மணி நேர வேலையை 6 மணி நேரமாக குவைத் முழுவதுமே வந்து குறைச்சிருவாங்க. கூடுதலாக இந்த வருடம் அரசு துறை ஊழியர்களுக்கு 4 மணி நேரம் மட்டுமே வந்து வேலை நேரமாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. Public authority for man power அதற்கான பேச்சுவார்த்தைகளில் தற்பொழுது இறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4.25 மணி நேரம் தான் அதிகபட்ச வேலை நேரமாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. அரசு துறை நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கும் இது கிடைக்குமா அப்படின்ட்டு இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து அது உறுதியாக தெரிஞ்சிடும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த விடுமுறை கிடைக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கிறீங்க, உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.